உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Whatsapp மற்றும் Facebookல இது வரைக்கும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்காத ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இதை வந்து எனேபிள் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச அந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எதுக்கு சொல்ல மாட்டேன், சம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருப்பேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Whatsapp மற்றும் Facebook யூஸ் பண்ணி ஒரு சில ஃபீச்சர்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Facebookல நம்ம வந்து Messenger ஆப் யூஸ் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ இந்த Messenger யூஸ் பண்ணி ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா நம்ம வந்து Facebook Facebook யூஸ் பண்ணி ஒரு சில ஃபீச்சர்ஸ் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நார்மலாக நமக்கு வந்து அன்னோன் நம்பர்லேருந்து கால் வரும்போது அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரூ காலர் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்படி இந்த ட்ரூ காலர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலும் ஒரு சில பியூர் ஆண்ட்ராய்டில் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரூ காலர் உங்களுக்கு இன்பில்ட்டாக கொடுக்க மாட்டாங்க. கஸ்டமில் தான் பார்த்தீங்கன்னா வந்து அது மாதிரி கொடுப்பாங்க, கஸ்டம் ஏஐல. இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் வந்து Messenger யூஸ் பண்ணியும் அவங்க யார் கால் பண்ணாங்க போன்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மேலே Messenger இருக்கு இல்லையா? ஸோ அந்த Messenger வந்து கிளிக் பண்ணுறேன். இங்கே சர்ச் பட்டன் இருக்கு பாருங்க. இந்த சர்ச் பட்டனில் பார்த்தீங்கன்னா வந்து யார் உங்களுக்கு கால் பண்ணாங்களோ அன்னோன் நம்பர்லேருந்து அவங்க நம்பர் இங்கே கொடுத்துருங்க. ஒருவேளை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நம்பரை யூஸ் பண்ணி Facebook எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களோட மொத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்கே என்னுடைய நண்பர் கொடுத்துட்டா, நண்பர் கொடுத்துட்டு பிறகு அவருடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணும்போது மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய நண்பர் Facebookல இருந்தார் அப்படின்னா அவருடைய மொத்த டீட்டெயில்ஸும் இந்த Messenger யூஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Facebookல இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து Facebookல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருப்பீங்க. அதில் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுற அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்காத வகையில் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அடிக்கடி அதே மாதிரி போஸ்ட் வரதுனால நீங்கள் ரொம்ப இரிட்டேட் ஆகி அவங்க ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். அப்படி ஒரு கேன்சல் பண்ணுற பட்சத்தில் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மனசு கஷ்டப்படும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் அவருடைய போஸ்ட் மட்டும் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம் முப்பது நாள் வரைக்கும். அதுக்கு ஒன்றும் கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ டாட் இருக்கு இல்லையா, அந்த த்ரீ டாட் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்னூஸ் தி தேர்ட்டி டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனேபிள் ஆகும். ஸோ இங்கே மூணாவது ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அவருடைய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது நாள் வரைக்கும் உங்களுக்கு வராது. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆப்ஷன் எனேபிள் பண்ணுறது மூலமா உங்களுக்கு அந்த இரிட்டேஷன்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வரலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன். நான் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் மண்டு வந்து பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் கேன்சல் பண்ணல. இது நம்ம பார்க்கக்கூடிய ட்ரிக் Messengerலேருந்து Messengerல டார்க் மோட் எனேபிள் பண்ணுற ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்திருக்கும். இந்த டார்க் மோட் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு வந்து எனேபிள் ஆனது ஆகாது, நீங்கள் வந்து எனேபிள் பண்ண வேண்டியிருக்கும். இதே மாதிரி நீங்களும் எனேபிள் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்களே Messengerல, பர்டிகுலர் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் மூன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் இமோஜியா. அதுக்கு மூணு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கே டைப் பண்ணிக்கிறேன்.
டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த இமோஜி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு இங்கே ஒரு இமோஜி ஓப்பன் ஆயிருக்கு பாருங்க. மூணு இமோஜி ஆஃப் மூணாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ டெக்ஸ்ட் வந்து எடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு நிறைய இமோஜிஸ் ஓப்பன் ஆகும். அதுலேருந்து ஒன்று ஒருத்தனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் சென்ட் பண்ணிட்ட பிறகு இது மாதிரி பார்த்தா ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ வந்து பேக் போயிடுங்க. இப்போ பேக் போயிட்டு உங்கள் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே டார்க் மோடுன்றது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எனேபிள் ஆனதாக ஆகிட்டு இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து எனேபிள் பண்ணுற மெத்தட். நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இது பவர் கன்சப்ஷன் மட்டும் இல்லாமல் உங்கள் கண்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது Whatsappல ஒரு சில ஹிடன் ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்துடலாம். ரீசெண்டாக குரூப்புக்காக ஒரு ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கணும்னா அந்த செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிட்டு அக்கௌண்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ப்ரைவசி இருக்குது, ப்ரைவசி கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா இங்கே குரூப் பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. குரூப்பில் நார்மலாக யாராவது யாரிடமாவது உங்களுடைய நம்பர் நம்பர் இருந்துச்சுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மட்டும் எனேபிள் பண்ணிருந்தீங்கன்னா அதுதான் கண்டிப்பாக நடக்கும். அப்படி உங்களை யாரும் கொடுக்கக்கூடாது அப்படின்னா my contacts. So my கான்டாக்ட்ஸில் நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வச்சிருப்பீங்களா நம்பர், உங்களுடைய கான்டாக்ட்ஸில் இருக்க நம்பரில் யார் இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் உங்களை வந்து குரூப்பில் ஆட் பண்ண முடியும். வேறு யாரும் ஆட் பண்ண முடியாது. ஸோ அவங்களும் ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னா மூணாவது நோபடி என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்கள் கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எவ்ரி ஒன் வேறு யாராக இருந்தாலும் சரி, யாருமே உங்களை குரூப்பில் ஆட் பண்ண முடியாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன், மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. அடுத்த ஃபீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் கமிஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நம்பராக வந்து கொடுத்துருக்காங்க, செக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பரை நீங்கள் வந்து உங்களுடைய கான்டாக்ட்ஸில் சேவ் பண்ணிக்கிங்க. உங்கள் Whatsappல பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு யாராவது மெசேஜஸ் எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட மெசேஜஸ் ஏதாவது ஃபேக்காக உங்களுக்கு வந்து கொடுத்தாலோ இல்லை அதோடைய உண்மைத்தன்மை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ அந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருக்கேன், எலெக்ஷன் டேட் கொடுத்துட்டு அதை நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து இதே நம்பருக்கு நான் வந்து காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் சென்ட் பண்ணி விட்டுறேன். இந்த மெசேஜ் ஆல்ரெடி நான் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இதோடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ண சொல்லி கேட்குது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரிப்ளை ஆனது வராது. பட் அது தவறுதலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராங்கான்ற மாதிரி சம்திங் மெசேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுக்கு ரிப்ளை வந்து பண்ணுவாங்க. ஸோ ஒன்று கொடுத்துட்டு மறுபடியும் அவங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். You have already sent us this message அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கிறதுனால அதே மெசேஜ் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லுது. நீங்கள் அது உண்மைத்தன்மை தெரிஞ்சுக்கணும்னா இந்த நம்பருக்கு மறு நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணிவிட்டீங்கன்னா அது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வந்துடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன், மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மெசேஜ் பார்த்தீங்கன்னா வந்து மைக் சம்மந்தப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக உங்கள் நண்பர்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் ஏதாவது நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ அந்த மைக் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா லாக் சிம்பிள் வரும். இப்படி ஸ்வைப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேச ஆரம்பிச்சு அது உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுருவீங்க. இப்படி சென்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் கிளிக் பண்ணி கேட்க வேண்டியிருக்கும். இப்படி இல்லாமல் நீங்கள் வந்து மெசேஜ் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து என்ன பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நண்பர்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கு இல்லையா, கீழே ஹோம் பட்டன் இருக்கும். ஹோம் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து Whatsapp ஓப்பன் பண்ணீங்கன்னா அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணிக்கிறதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆகிட்டு இருக்கும். இங்க இருந்து நீங்கள் பேசுனது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் நண்பருக்கு இந்த மெசேஜை நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா டெலிட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ஹிடன் ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக ஆகிட மாட்டதுனால அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஃபீச்சர்ஸ் தான். வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி டெக்கன் சம்மந்த நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்தாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸை Whatsapp, Facebook, சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நான் அடுத்த டெக்கன் சம்மந்த புதிய உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு வீடியோ நான் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn. Uh.